எஸ்ஐ எக்ஸாமினேஷனில் 70 out of 70 marks open candidates பெறுவதற்கு அறிவியல், பொதுத்தமிழ், சமூக அறிவியல் வினா வங்கி புத்தகம் அவைலபிளாக இருக்குது. டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படக்கூடிய மாணவர்கள் ஃபாலோ பண்ணி கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். 4ஆம் ஆண்டு எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் கூடிய விரைவில் வரப்போகுது. TNUSRB official வெப்சைட்டில் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ மாடல் கொஷின் பேப்பரும் கொடுத்துருக்காங்க, என்ன சிலபஸ் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ யாரெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னா, முதல் டைம் வந்து நான் எஸ்ஐ எக்ஸாமினேஷன் எழுத போகிறேன் அப்படிங்கிற மாணவர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்துக்கோங்க. ஸோ சின்ன சின்ன சந்தேகங்கள் இருக்குது, நான் ஆல்ரெடி எழுதிட்டுருக்கேன், ஆனால் எனக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னாலும் இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். இதில் நம்ம பார்க்கக்கூடியது எது எது மெயினாக பார்க்க போகிறோன்னா, எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன தேவை, ஏஜ் எவ்வளோ இருக்கணும், இந்த கம்யூனல் ரிசர்வேஷன் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்கிறேன். ஸ்பெஷல் கோட்டாஸ்னால் என்ன, பிஎஸ் டீமுக்கு வந்து அவங்க எப்படி ப்ரிஃபர் பண்ணுறாங்க, ஸ்பெஷல் கேட்டகரிஸ் என்னென்ன இருக்குது, டிரான்ஸ்ஜெண்டர்ஸுக்கு வந்து எப்படி அவங்க அலர்ட் பண்ணுறாங்க, சீட்ஸ் வந்து அலர்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ எந்த ப்ராசஸ் எப்படிலாம் அவங்க எடுக்க போகிறாங்க, ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் எப்படி எடுப்பாங்க அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோலேயே நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன். இந்த எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கம்பல்சரி எனி டிகிரி பாஸ், அதாவது யூனிவர்சிட்டிலேயோ இல்லை நீங்கள் ஒரு காலேஜஸ்லேயோ பிஏ படிச்சிருக்கலாம், அல்லது பிஎஸ்சியோ இல்லை பிஇ இன்ஜினியரிங்கோ எது வேணாலும் படிச்சிருக்கலாம், கம்பல்சரி டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். Final year students not eligible. ஓகேங்களா? ஸோ செகண்ட் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா ஏஜ். ஏஜை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர்த்துக்கு கன்ஃபியூஷன் இருக்கும். அது என்னங்கிறத பார்க்கலாம். கிளியராக அவங்க வெப்சைட்லேயே கொடுத்துருக்காங்க. அதாவது மினிமம் அதாவது 20 வயது வந்து பூர்த்தி அடைந்தவர் எஸ்ஐ எக்ஸாமினேஷனை எழுத ஆரம்பிக்கலாம். சரிங்களா? அதிகபட்சம் ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸும், அதாவது ஒவ்வொரு ஸ்டேஜஸ், ஒவ்வொரு ஜாதி வகுப்பை சார்ந்தவரும் வித்தியாசமான ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ 20 வயது பூர்த்தி அடைந்த டிகிரி கம்ப்ளீட் பண்ண யார் வேணாலும் இந்த எஸ்ஐ எக்ஸாமினேஷன் நீங்கள் எழுதலாம், தாராளமாக எழுதலாம். ஆண், பெண், மூன்றாம் பாலினர் எல்லாருமே எழுதலாம். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா BC backward classes, BC, BCM Muslim, MBC. So இவங்களுக்கு அதிகபட்ச வயது வரம்பு 32 வயது. சரிங்களா? 32 வயசு முடிஞ்சிருக்கக்கூடாது. 32 கரண்டில் நடந்துகிட்டு இருக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? இது ஒரு ஃபார்மேட் தான். சரிங்களா? இந்த ஃபார்மேட்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த எஸ்ஐ எக்ஸாமினேஷனுக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி அவங்களுக்கு அதிகபட்ச வயது வரம்பு 35 வயது.
மூன்றாம் பாலினத்திற்கு வந்து 35 வயது கொடுத்துருக்காங்க. விதவைகளுக்கு வந்து 37 கொடுத்துருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ்மேன் ஆல்ரெடி ஃபயர் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ஸ் ரெண்டு பேர்த்துக்கும் 47 இயர்ஸ் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இதுதான் ஏஜ் லிமிட். இப்போ எனக்கு 30 நடந்துகிட்ருக்கு, நான் எஸ்ஐ எக்ஸாமினேஷன் எழுதலாமா அப்படின்னா தாராளமாக நீங்கள் எஸ்ஐ எக்ஸாமினேஷனை எழுதலாம். சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஃபிசிக்கலாகவும் நீங்கள் ஃபிட்டாக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த தேர்வு எழுதுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணலாம். அடுத்ததை நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த கம்யூனல் ரிசர்வேஷன் அப்படிங்கிறது என்னென்னா, ஒவ்வொரு வகுப்புக்கும் எப்படி அவங்க சீட் அலாட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இது வந்து கவர்மெண்ட் ரூல் படி தான் இது நடக்கும். சரிங்களா? ஒரு உதாரணத்துக்கு 100 வேக்கன்ட் இருக்குது அப்படின்னா இந்த அடிப்படையில் தான் பிரித்து போடுவாங்க. ஓகேங்களா? ஓப்பன் கேண்டிடேட்ஸ் அப்படின்னு எடுத்துட்டா ஜென், ஆன் எல்லாருமே உள்ளுக்குள்ளே வருவாங்க. பேக்வேர்டு கிளாஸ்ன்னு எடுத்துட்டால் அதுலேயும் 26.5% அப்படின்னா ஜென்ஸ் வருவாங்க, கேர்ள்ஸ் வருவாங்க, இது எல்லாருமே இதில் வரத்தான் செய்வாங்க. பட் நம்ம மார்க் அடிப்படையில் நல்ல ஹையில் இருந்தோம் அப்படின்னா நமக்கு வாய்ப்புகள் உண்டு. இதன் அடிப்படையில் தான் அந்த வேக்கன்சியை பிரித்து அலர்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? க்ளீனாக உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே தெரியும். இது வந்து உங்களுக்கு தேவையில்லை, பட் இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு டோட்டல் வேக்கன்சியில் நமக்கு டோட்டலாக ஒவ்வொரு பிசினா எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு நம்ம கால்குலேட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். எஸ்ஐ எக்ஸாமினுடைய பேட்டர்ன் என்ன? ஓப்பன் மற்றும் டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ஸ். டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி அவங்க சர்வீஸில் இருப்பாங்க, அவங்களுக்கு பெருசாக சொல்லணும்னு இருக்காது. பட் ஓப்பன் கேண்டிடேட்ஸு புதுசாக இதுதான் நான் எழுதுகிறேன் அப்படின்னா, அதாவது ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸில் முதல்ல அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுன்னு ஒன்று வைக்கிறாங்க. சரிங்களா? இந்த எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிறது 10th standard level தான். நீங்கள் ஸ்கூல் புக்கை வந்து பார்த்தீங்கன்னா 9th 10th படித்தாவே, நீங்கள் 9th 10th படித்தாவே போதும், 40% ஸ்கோர் பண்ணிடலாம். இதே TNPSC படிக்கிறவங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். புதுசாக தமிழ் படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சுக்கோங்க. மேக்ஸிமம் 9th 10th படித்தாவே 40% marks நீங்கள் ஸ்கோர் பண்ணிட முடியும், 100% நம்பி படித்தா போதும். ஸோ அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. இது எப்படி இருக்கும்? அப்ஜெக்டிவ் டைப்பில் இருக்கும். கொஷின் 4 ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ OMR ஷீட்டில் நம்ம மார்க் பண்ண வேண்டியது இருக்கும். எவ்வளோ நேரம் கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு 100 கொஷினுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய நேரம் 1 hour 40 minutes கொடுக்குறாங்க. இந்த எக்ஸாமினேஷன் நீங்கள் எழுதிட்டு அடுத்தது மெயின்ஸ் எழுதுவீங்க. ஆனால் எக்ஸாமினேஷன் முடிஞ்ச பிறகு அவங்க மார்க்ஸ் கரெக்ஷன் பண்ணுறாங்கல்ல, OMR ஷீட்டை வந்து அவங்க திருத்தக்குள்ளே இந்த தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் தான் நீங்கள் மெயின்ஸை வந்து அவங்க கரெக்ஷன் பண்ணுவாங்க. அதனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். லாஸ்ட் டைம் நீங்கள் ரிசல்ட்டில் நிறையா மாணவர்கள் மெயின்ஸில் நல்ல மார்க்கும் ஆனால் தமிழில் not eligible அப்படிங்கிற கேண்டிடேட்ஸும் நிறைய பேர்த்த நான் பார்த்தேன். அதனால் தமிழ் தானே அப்படின்னு ஃப்ரீயாக விட்டுறாதீங்க. கம்பல்சரி தமிழுக்கும் நல்லா ஒரு கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பெண் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? ஸோ டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ஸ்க்கும் ஓப்பன் கேண்டிடேட்ஸ்க்கு ரெண்டு பேர்த்துக்குமே உங்களுக்கு இந்த தமிழ் எலிஜிபிள்ங்கிறது காமன்.
கம்பல்சரி நீங்கள் எழுதி தான் ஆகணும். எழுதாமல் நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியாது. போத் ரெண்டு பேர்த்துக்குமே தேவை. ஓகேங்களா? அடுத்து என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நீங்கள் தமிழ் எக்ஸாமினேஷனை முடிச்சிடுறீங்க. காலையில் நடந்து முடிஞ்சிருச்சு. அதாவது 1 hour 40 minutes அந்த தேர்வு எழுதி முடிச்சுட்டு அடுத்த கொஷின் பேப்பர் உங்களுக்கு, அதாவது ஒரே கொஷின் புக்காகவும் இருக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து இதுதான் மெயின் எக்ஸாமினேஷன் சொல்கிறோம் பார்த்தீங்களா? இதுதான் மெயின் எக்ஸாமினேஷன் பேட்டர்ன். மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ மதிப்பெண்களுக்கு தேர்வு எழுதுவோம் அப்படின்னா 70 மதிப்பெண்களுக்கு தேர்வு எழுதுவோம். அது மொத்தம் பார்த்தீங்கன்னா 140 வினாக்கள். ரொம்ப ரொம்ப தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இதுதான். அதை எப்படி பிரிச்சிருப்பாங்க அப்படின்னா 80 கொஷின், 60 கொஷின்ஸ், ரெண்டு கேட்டகரியாக பிரிச்சிருப்பாங்க. ஒவ்வொரு கொஷினுக்கும் வந்து 140 வினாக்கள் இருக்குன்னா ஒரு கொஷினுக்கு வந்து அரை மார்க். ஸோ அப்போது 140 வந்து நமக்கு கிடைக்கக்கூடியது 70 மதிப்பெண்ணுக்கு நம்ம எழுதுவோம். இந்த எஸ்ஐ எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த 70 மதிப்பெண்களுக்கு எவ்வளோ இருந்தால் நமக்கு வேலை கிடைக்கும், நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் எத்தனை சரி பண்ணியிருந்தால் நம்ம ஆன்சர் நம்ம தைரியமாக வேலைக்கு போகலாம் அப்படின்னா 60+. 60+ போட்டுட்டு நீங்கள் ஃபிசிக்கல் நல்ல ஒரு ஸ்கோர் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? ஸோ இதுதான் பேட்டர்ன். இதுக்கு எவ்வளோ நேரம் அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு 2.5 மணி நேரம் கொடுக்குறாங்க. இங்கே கொடுத்துருப்பாங்க அஞ்சாவது பாயிண்ட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. மினிமம் வந்து 25 மார்க்ஸ் வந்து குவாலிஃபையிங் மார்க் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ 25 70க்கு வந்து 25 மதிப்பெண், அதாவது 25% எடுத்தால் பாஸா அப்படின்னா அது எலிஜிபிள் அப்படி வச்சுருக்காங்க. ஆனால் தேர்வு எழுதக்கூடிய ஒரு உதாரணத்துக்கு 5 லட்சம் பேர் எழுதுறாங்கன்னா 5 லட்சம் பேருமே இந்த 25 மதிப்பெண்களை வந்து பெற்றிருப்பாங்க. அதெல்லாம் நமக்கு வந்து மேட்ரு கிடையாது. நம்ம 140க்கு எவ்வளோ கொஷின்ஸ் வந்து போடணும் அப்படின்னா 120+ அப்படிங்கிற கணக்கை நம்ம மறந்துடக்கூடாது. கொஷின் பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் ரெண்டுலேயுமே இருக்கும். தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் மட்டும் தமிழில் மட்டும்தான் இருக்கும் கொஷின். ஆனால் உங்களுக்கு மெயின்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஜிகே கொஷின், பார்ட் பியில் கேட்கக்கூடிய சைக்காலஜி வந்து 60 வினாக்கள், அது 30 வினாக்களை மதிப்பெண்களை கன்சிடர் பண்ணுவாங்க. அதுவும் உங்களுக்கு இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுலேயுமே இருக்கும். ஸோ உங்களுக்கு எதில் உங்களுக்கு ஃப்ரீயாக புரியுதோ அதில் நீங்கள் படித்து ஆன்சர் பண்ணிக்கலாம். அடுத்த கேட்டகரி பார்க்கலாம். ஸோ இந்த தேர்வுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த எலிஜிபிலிட்டி இருந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா கொஞ்சம் கான்ஃபிடெண்ட்டாக படிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது இதுதான். நமக்கு வந்து டிகிரி இருக்குது, நல்லா படிச்சிருக்கோம், நல்ல பர்சன்டேஜ் இருக்குது, எக்ஸாமில் பாஸும் பண்ணிடுவோம். பட் அந்த ஃபிசிக்கலாக இருக்கக்கூடிய மெஷர்மெண்ட் டெஸ்ட்டில் நம்ம சக்ஸஸ் பண்ணுறதுக்கான மினிமம் குவாலிஃபிகேஷன் என்னன்னு சொல்லியிருக்காங்க. So OC, BC, BCM, MBC, SC, STA, SCA அவங்களுக்கெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஆண்களுக்கு வந்து உயரம் வந்து 170 சென்டிமீட்டர் இருக்கணும்.
அதே போல் எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிக்கு வந்து 167 சென்டிமீட்டர் இருக்கணும். சரிங்களா? இதே உமன், அதாவது ஓசி, பிசி, பிசிஎம், எம்பிசியில் வந்து பெண்கள் மூன்றாம் பாலினத்தில் வந்து 159 சென்டிமீட்டர் கம்பல்சரி இருக்கணும். ஸோ அதே போல் எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிக்கு வந்து 157 சென்டிமீட்டர் இருக்கணும். ஸோ இதில் எலிஜிபிள் ஃபஸ்ட்டு நீங்கள் மெஷர் பண்ணிடுங்க. அதாவது ஒரு நீங்கள் எக்ஸாம் எழுதணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா ஹைட்டை வந்து கம்பல்சரி செக் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து மினிமம். இதுக்கெல்லாம் மார்க்லாம் கிடையாது. நீங்கள் ஹைட்டு வந்து 170 சென்டிமீட்டருக்கு ஒரு 180 சென்டிமீட்டர் இருக்கீங்க, மார்க்ஸ் கொடுப்பாங்கன்னா அப்படிலாம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. அப்படிலாம் மார்க் கொடுக்க மாட்டாங்க. ஸோ ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் மெஷர்மெண்ட் பண்ணுவாங்க. இயல்பான நிலை, அதாவது சாதாரண நிலையில் வந்து 81 சென்டிமீட்டர் இருக்கணும். மூச்சு இழுத்து நம்ம காட்டக்குள்ளே 5 சென்டிமீட்டர் வந்து நம்ம மார்பகங்களை விரிக்கணும். ஸோ அது ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த கண்டிஷன்ஸ் வந்து கம்பல்சரி. சரிங்களா? ஸோ இதில் வந்து இப்போ இருந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ ஜஸ்ட் மெஷர் பண்ணிவிட்டு மூச்சு இழுத்த நிலையில் 5 சென்டிமீட்டர் வந்து நெஞ்சு விரிவடையுதா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கணும். ஸோ இதுதான் பேசிக் ஸ்ட்ரக்சர். இந்த ஸ்ட்ரக்சர் உங்களுக்கு ஓகேனா நீங்கள் தாராளமாக டிகிரி வச்சுருந்தா எக்ஸாமை நீங்கள் எழுதலாம். அடுத்த கண்டிஷன் என்னென்னு பார்க்கலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் முடிஞ்ச வேண்டி தான் மெஷர்மெண்ட் டெஸ்ட்டில் நடக்கும். பட் ஏன் நான் முன்னாடியே செக் பண்ணிக்க சொன்னால் கடைசி நேரத்தில் நமக்கு ஹைட்டு கரெக்டாக இருக்கிறோமா இல்லையா அப்படின்னு ஒரு குழப்பமாக இருக்கும், ஒரு மனசுக்கு வந்து ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும். ஸோ இந்த ஹைட்டு ஜஸ்ட் மெஷர்மெண்ட்டுக்கெலாம் மார்க்ஸ் கிடையாது. அடுத்தது பார்த்திங்கன்னா எண்டூரன்ஸ் டெஸ்ட். ஸோ இதுக்கும் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா மார்க்ஸ் எதுவும் கிடையாது. மென்னுக்கும் இருக்குது, உமனுக்கும் இருக்குது, எக்ஸ் சர்வீஸ்மேன் எல்லாத்துக்குமே இருக்குது. இந்த கம்பல்சரி எல்லாருமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1500 மீட்டர் கிரவுண்டில் ஓடணும். எவ்வளோ நேரத்துக்குள்ளே ஓடி முடிக்கணும் அப்படின்னா 7 நிமிஷத்துக்குள்ளே கண்டிப்பாக ஓடி முடிக்கணும். அதே போல் 1500 மீட்டருங்கிறது கம்பல்சரி. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் ரிட்டன் எக்ஸாமினேஷனை முடிச்சுட்டு பாஸ் பண்ண பிறகு அடுத்த கட்டமாக நடக்கும். அது ஒரு 20-25 டேஸ் ஆயிரும். சரிங்களா? ரிசல்ட் வந்து. அடுத்தது உமன் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 400 மீட்டர் ஓடணும். எவ்வளோ நேரத்தில் ஓடணும்? 2 நிமிஷம் 30 செகண்டில் கம்ப்ளீட் பண்ணணும். அதே எக்ஸ் சர்வீஸ் மேன் போன்றவங்களுக்கும் கண்டிஷன்ஸ் இருக்குது. 1100 மீட்டர் 8 நிமிஷத்தில் ஓடி முடிக்கணும். இதுக்கு மார்க்கு கிடையாது. இது ஜஸ்ட் ஃபார் கண்டிஷன்ஸ். சரிங்களா? அடுத்தது தான் உங்களுக்கு மார்க் எப்படி அலர்ட் பண்ணுறாங்க ஃபிசிக்கலுக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ஏரியா ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது நம்ம ரிட்டன் எக்ஸாமினேஷனில் 70 மதிப்பெண்கள் பார்த்துருப்போம். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 15 மார்க்கு ஃபிசிக்கலுக்கு கொடுக்குறாங்க. அதுதான் அங்கே கொடுத்துருக்காங்க 15 மார்க் அப்படின்னு. அதை எப்படி அவங்க பிரித்து கொடுக்குறாங்க அப்படின்னா, ரோப் கிளைம்பிங் கொடுக்குறாங்க. அதாவது 5 மீட்டர் நீங்கள் ஹைட்டு கயிறு ஏறிட்டீங்க அப்படின்னா 2 மார்க் கொடுக்குறாங்க. இதை 6 மீட்டர் ஏறிட்டிங்கன்னா உங்களுக்கு 5 மார்க்ஸ் கொடுக்குறாங்க. லாங் ஜம்ப் அல்லது ஹை ஜம்ப் ஏதோ ஒரு ஈவெண்ட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? ரெண்டும் செய்யணும்னு அவசியம் இல்லை, ஏதோ ஒன்று நீங்கள் ஆப்ஷனாக எடுத்துக்கலாம். எல்லாத்துக்குமே உங்களுக்கு 2 சான்சஸ் கொடுப்பாங்க. சரிங்களா? 2 சான்ஸு கொடுப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக பயிற்சி எடுத்தால் போதும். இதில் எவ்வளோ மார்க், அதாவது லாங் ஜம்ப் அப்படின்னா 3.80 மீட்டர்ஸ், 3.8 மீட்டர்ஸ் வந்து நீங்கள் லாங் ஜம்ப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 2 மார்க்கு. 4.5 மீட்டர் தாண்டிங்கன்னா உங்களுக்கு 5 மார்க். ஸோ 2 5 அப்படி தான் கொடுத்துருக்காங்க. ஹை ஜம்ப் நீங்கள் ஈவெண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 1.2 மீட்டர் வந்து ஹைட்டு நீங்கள் ஜம்ப் பண்ணிங்கன்னா 2 மார்க் கொடுக்குறாங்க. 1.4 அதாவது 1.40 மீட்டர்ஸ் ஹைட் ஜம்ப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 5 மார்க்ஸ் கொடுக்குறாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து 5 மார்க்கு. இது ரெண்டில் ஒரு ஈவெண்ட்டில் 5 மார்க்கு. அடுத்து 100 மீட்டர், 400 மீட்டர்ஸ். ஸோ இந்த கண்டிஷன்ஸ் மட்டும் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக புரிஞ்சுக்கணும். இந்த மூணாவது கண்டிஷன் மட்டும் ஒரே சான்ஸு தான். ஸோ இந்த மூணாவது கண்டிஷனில் 100 மீட்டர் அப்படிங்கிறது 400 மீட்டர் ஏதோ ஒரு ஈவெண்ட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். ஒன்று 100 மீட்டரை வந்து நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், அல்லது 400 மீட்டர் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஸோ டைமிங் ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? ஸோ 100 மீட்டர்ஸ் 200 மீட்டர் வந்து எப்படி நம்ம டேக்கிள் பண்ணணும். 100 மீட்டர் ரன்னிங்காக இருந்ததுன்னா நீங்கள் 15 செகண்டுக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு 2 ஸ்டார். அதே 13.5 செகண்டில் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா 5 மார்க். 400 மீட்டர்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 80 செகண்ட்ஸுக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணால் 2 மார்க்கு, 70 செகண்ட்ஸுக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 5 மார்க். ஸோ இது 5, மொத்தமாக பார்த்தீங்கன்னா 15 மார்க் வந்துடுது. அப்போ எக்ஸாமினேஷன், ரிட்டன் எக்ஸாமினேஷன், ஃபிசிக்கல் டோட்டலாக நம்ம எவ்வளோ எழுதியிருக்கோம்? 85. அடுத்தது இன்னும் இருக்குது. என்னென்ன இருக்குது? ஸ்பெஷல் மார்க் இருக்குது, ப்ளஸ் இன்டர்வியூ மார்க்ஸ் இருக்குது. ஸோ அது பின்னாடி பார்க்கலாம். ஸோ ஜென்ஸுக்கு நம்ம எப்படி பார்த்தோமோ அதே போல் உமன்ஸுக்கும் டிரான்ஸ்ஜெண்டர்ஸுக்கும் தனி கேட்டகரிஸாக அவங்க ஒரு சார்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ பெண்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா லாங் ஜம்ப் எடுத்துக்கிட்டிங்கன்னா 3 மீட்டர் லாங் ஜம்ப் பண்ணிட்டோம்னா 2 மார்க்கு. 3.75 மீட்டர் தாண்டிட்டோம் அப்படின்னா 5 மார்க் கொடுங்க. 2 5 அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஷாட் புட்டு அல்லது கிரிக்கெட் பால், இது ரெண்டு ஈவெண்ட்டில் ஏதோ ஒன்று நம்ம எடுத்துக்கலாம், உங்களோட விஷ் தான். ஷாட் புட்டாக இருந்ததுன்னா 4.25 மீட்டர்ஸ் த்ரோ பண்ணணும். அப்படி த்ரோ பண்ணிங்கன்னா 2 மார்க் கொடுக்குறாங்க. 5.5 மீட்டர்ஸ் த்ரோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு 5 மார்க் கொடுக்குறாங்க. கிரிக்கெட் பால் பொறுத்த வரைக்கும் 17 மீட்டர்ஸ் வந்து நீங்கள் த்ரோ பண்ணிங்கன்னா 2 மார்க்கும், 24 மீட்டர் த்ரோ பண்ணால் 5 மார்க்கும் கொடுக்குறாங்க. ஸோ அதே போல் 100 மீட்டர்ஸ், 200 மீட்டர் ரெண்டு ஈவெண்ட்டில் ஏதோ ஒரு ஈவெண்ட் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கும் 2 சான்ஸ் உண்டு, இதுக்கு 2 சான்ஸு, ஆனால் இதுக்கு ஒரு சான்ஸு தான். 100 மீட்டர்ஸ் வந்து நம்ம எவ்வளோ நேரத்தில் ஓடணும் அப்படின்னா 17.5 செகண்ட்ஸ். அதே போல் ஃபுல் மார்க் எடுக்கணும் அப்படின்னா 15.50.
200 மீட்டர் நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா 38. அதே போல் 5 மார்க்ஸ் எடுக்கணும்னா 33 செகண்ட்ஸில் கம்ப்ளீட் பண்ணணும். ஓகேங்களா? இது பெண்களுக்கான கண்டிஷன்ஸ். ஓகே, இப்போ நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, ரிட்டன் எக்ஸாமினேஷன் 70, ஓப்பனுக்கு மட்டும் சொல்கிறேன், 70 மார்க்கு ப்ளஸ் 15 வந்து ஃபிசிக்கல், 5 மார்க்கு நம்ம ஸ்பெஷல் மார்க் சர்டிஃபிகேட்ஸ், அதாவது ஃபார்ம் 1, ஃபார்ம் 2, ஃபார்ம் 3 ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ். அதாவது ஃபார்ம் 1 அப்படி ஃபார்ம் 2, ஃபார்ம் 3னா என்னென்னா national level, state level, university level, அந்த மாதிரி மார்க்ஸ் வந்து அவங்க பிரிச்சிருப்பாங்க. அதை பொறுத்து உங்களுக்கு மார்க் வரும். வைவாக்கு வந்து 10 மார்க். அப்போ டோட்டலாக கூட்டினீங்கன்னா உங்களுக்கு 100 மார்க்ஸுக்கு நீங்கள் பரீட்சை எழுதுவீங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு இதை இந்த கொஷின் பேப்பரை உங்களுக்கு திருத்தணும், அந்த 70 மதிப்பெண்கள் திருத்தணும் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு என்ன பாஸ் பண்ணியிருக்கணும்? தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை நம்ம பாஸ் பண்ணியிருக்கணும். அப்போ தான் நீங்கள் எழுதக்கூடிய இரண்டாவது மெயின்ஸ் எக்ஸாமினேஷனை OMR ஷீட்டை அவங்க எவாலுவேட் பண்ணுவாங்க. ஓகே, இப்போ உங்களுக்கு க்ளீனாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்கேஸ் புரியல, எனக்கு உங்கள்கிட்ட டீட்டெயில்ஸ் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் வாட்ஸ்அப் எண் தரேன். எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம். 8056983757. சரிங்களா? எந்த டவுட்டாக இருந்தாலும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. ஓகே, இப்போ இந்த எக்ஸாமினேஷனில் ரிட்டன் எக்ஸாமினேஷன் ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட். ஏன்னா மதிப்பெண் எந்த அளவுக்கு நீங்கள் ஹை பண்ணி வச்சுருக்கீங்களோ அதுதான் உங்களுக்கு ஜாபுக்கான ஷூரிட்டி. அதாவது ரிட்டனில் பாஸ் பண்ணிவிட்டு ஃபிசிக்கலுக்கு போய் தோற்று போனவங்களும் இருக்காங்க. அதனால் ரெண்டுமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ ஸ்டடீஸ்லேயும் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், ஃபிசிக்கல்லையும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ இந்த தேர்வு எஸ்ஐ எக்ஸாமினேஷனை பொறுத்து இன்றைக்கி தான் இதை பற்றி இன்றைக்கி நியூஸ் படிக்கிறீங்க அப்படின்னா இன்னையிலேருந்தே உங்களோட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. டெய்லியும் காலையில் ஒரு 2 ஹவர்ஸ் ஃபிசிக்கலுக்காக ஆக்டிவிட்டீஸ் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். மீதி நேரம் எல்லாம் ஃபுல் டைமாக படிக்கிறவங்க ஸ்டடீஸில் ஃபுல் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். First previous year question papers எல்லாமே கோ த்ரூ பண்ணி எப்படிலாம் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, வெப்சைட்டில் விட்டுருக்கக்கூடிய மாடல் கொஷின் பேப்பரை ரீட் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு நல்ல கான்ஃபிடென்ட் கிடைக்கும். சரிங்களா? All the best. இப்போ நம்மளுடைய பயிற்சி மையத்தில் எஸ்ஐக்கான கிளாஸஸ், எஸ்ஐக்கான டெஸ்ட் பேட்ச், புக்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. விருப்பப்படக்கூடிய மாணவர்கள் டிஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீனில் தெரிய புக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக ஆர்டர் பண்ணி பெற்றுக்கொள்ளலாம். So all the best, good luck.